கடாயில் எண்ணெயை ஊற்றுறோங்க. அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் விவசாயி கோகோனட் ஆயில், சரிங்களா? இது வந்து ராஜ்புட் ஸ்டைலில் செய்யக்கூடிய ஒரு மீன் குழம்பு. தேவையான இன்க்ரீடியன்ஸாக பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி. இதை வந்து இப்போ ஒன்றரை கிலோ மீனுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கோம். ஹைலைட் என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம பூண்டை போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும் ராஜ்புட் ஸ்டைலில். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா கடுகு கொஞ்சமாக போடுறோங்க. பொரியணும். கடுகு நல்லா பொரியணும். ஸோ உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும், டேஸ்ட்டாக சமைப்பாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போடலாம். இதை பொன்னிறமாக வறுக்கணுங்க. விஷயமே இங்கே தான் இருக்குது. அதனால தான் பொறுமையாக எடுத்துருக்கு. நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். கூடிய ராஜ்புட் ஸ்டைலில் பண்ணக்கூடிய ஒரு வகையான மீன் குழம்பு. கண்டிப்பாக இந்த டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க யாருமே. ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பூண்டு போடுறோம். இதை நீங்கள் ஹோட்டலுக்கு ட்ரை பண்ணலாம், வீட்டுக்கு ட்ரை பண்ணலாம், ஃபெஸ்டிவல்ஸ் டைமில், இல்லை வீட்டில் யாராவது ஃபங்க்ஷனுக்கு வராங்க, ரிலேஷன்ஸ் வராங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு பிச்சுக்கும். மீன் இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக க்ளீன் பண்ணலைன்னா கவுச்சி நாற்று அடிக்கும், அப்புறம் குழம்பு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அடுத்ததாக நம்ம தக்காளியை போடுறோம்.
वीडियो कॉल देखना।
சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மாங்கிறதுனால இது அவங்களோட ராசியான கடாய். ஸோ அதனால் டேஸ்ட் நல்லா வரணுங்கிறதுக்காக நாங்கள் இதே யூஸ் பண்ணுறோம். தக்காளியோட ஜூஸ் வெளியே வர வரைக்கும் நம்ம இதை வதக்கணும். அடுத்ததாக இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணுறோம். நல்லா கிளறி விடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. இதில் அடுத்ததாக நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து மிளகாய்த்தூள். ஒன்றரை கிலோ மீனுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூளை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்.
ரெண்டு ஸ்பூன் போடும்போது நல்லா காரமாகவும் டேஸ்ட் வைஸ் நல்லாவும் நம்மளுக்கு தூக்கி எடுப்பாக கொடுக்கும். ஆக்சுவலாக நாங்கள் இருக்கிற ஊரில் வந்து காரம் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு ஸ்பூனுங்கிறது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லாஸ்ட்டில் ட்ரை பண்ணும்போது ரெண்டு ஸ்பூனோ இல்லை மூணு ஸ்பூனோ சேர்த்து போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அடுத்ததாக நம்ம வரப்போகிறது புளிக்கரைசல். எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். இப்போவே வாசம் வருது எனக்கு, ஃப்ளேவர். புளிக்கரைசலை ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம மீனை க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணணும். அடுத்ததாக புளிக்கரைசலை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து புளிக்கரைசலை இப்போ கரைச்சதை எடுத்து ஊற்றுறோம். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கு. புளிக்கரைசலை ஊற்றுனதுக்கப்புறமா இது நல்லா திக்காக அதோட புளி ரசத்தை வந்து வெளியே கொண்டு வரும். அது உங்களுக்கு அந்த பதம் தெரியும் பார்க்கும்போதே. ஃபீல் ஆஃப் எமோஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபீல் ஆஃப் எமோஷன் கிடைக்கிற வரைக்கும் நம்ம இப்படியே பண்ணணும். இந்த எந்த அளவுக்கு புளி ஊற்றணும், எந்த அளவுக்கு எல்லாம் போடணுங்கிறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி நிலைக்கு விடணும். தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறீங்கன்னா ஓரளவுக்கு, அதாவது ஒரு சொம்பில் ஒரு அரை சொம்பு அந்த மாதிரி பத்துலாம் நம்ம மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஃப்ளேமை கொஞ்சம் அதிகப்படுத்தி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வரும்போது அதோட டேஸ்ட்டு லைட்டாக எடுத்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எது கம்மியாக இருக்குது எது அதிகமாக இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். புளி, மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல, இனிமேல் தான் சேர்க்க போகிறோம். அதான் கொதி வருதுங்க, இன்னும் நல்லா கொதி வரணும். கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? இதை இன்னும் நல்லா சுண்ட விடணும். அப்போ தான் வந்து புளியோட அந்த குழம்போட பதமும் டேஸ்ட்டும் நல்லா வரும்.
क्लीन करके आखिरी में
அடுத்ததாக உப்பு போடுறோம். கல் உப்பு தான் யூஸ் பண்ணுங்க. மீன் குழம்புக்கு தேவையான மீன் ரெடி. தலைப்பகுதி வால் பகுதியை நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும்.
நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சமாக நம்ம பெப்பர் போடணும். நிறைய பேர் போட மாட்டாங்க, பட் போடுறது அவ்வளோ நல்லதுங்க. எதுக்காக பெப்பர் போடுறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு மீன் சாப்பிட்டா அலர்ஜி ஆகும். அந்த அலர்ஜியை இது கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி கொடுக்கும். பதம் வந்து விட்டது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருக்கு தெரியுதா? நல்லா அந்த புளிக்கரைசல் வந்து அப்படியே மேலே வந்து எண்ணெய் மாதிரி அப்படியே நிற்கிது பாருங்கள், திரி திரியாக. இந்த அளவுக்கு நம்ம பதத்தை கொண்டுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை எடுத்து அதில் போடலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மீனை போடலாம். ஃப்ளேமை கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். ம் மீன் இப்போ இறக்குனா சரியாக இருக்கும். போட்டுட்டு நாலு கிளறு அஞ்சு கிளறுலாம் கிளறக்கூடாது. அவ்வளோதான். லைட்டாக ஒரு பரட்டு, ஒரு பொடி, அவ்வளோதான். பாருங்க, லைட்டாக அந்த அதாவது அந்த கிரேவி வந்து அது மேலே படணும். அவ்வளோதான். லைட்டாக தனித்தனியாக அது அது எல்லா இடத்துக்கு நம்ம கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணி விட்டுணும். விட்டுட்டா அது பாட்டுக்கு வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இறக்கி சாப்பிட்டிங்கன்னா சுவையான ராஜ்புத்தனா ஸ்டைல் மீன் கறி, மீன் குழம்பு ரெடி. கொதித்து நல்லா வந்துச்சுங்க. இனி இறக்கி சாப்பாடோட பரிமாற வேண்டியதுதான். Thank you.